Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. எல்லோரும் எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தாங்க கிளம்பியாச்சு. என்னோடய அத்தை பையனுக்கும் மருமகளுக்கும் இன்றைக்கி வளைகாப்புங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் கிளம்பியாச்சு. இன்ட்ரோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா என் சின்ன பையன் எனக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்க்க க்யூட்டாக இருந்தது. அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு இ ரிக்ஷா பிடிச்சி நாங்கள் கிளம்பியாச்சுங்க. என்னோடய அம்மாவும் என் சின்ன பையனும் கண்ணாடி போட்டுட்டு போஸை கொடுக்குறாங்க. பயங்கரமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்தாச்சுங்க. வந்த உடனே எல்லாரையும் பார்த்து மீட் பண்ணோம். இந்த க்ரீன் கலர் சாரியில் இருக்கிறவங்க என்னோட சின்னத்தை, அப்பாவோட தங்கச்சி. பிங்க் கலர் சாரியில் இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோட அத்தையோட கொழுந்தனார் ஒய்ஃபுங்க. வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அப்புறம் அங்கேருந்து பார்த்தா வளைகாப்பு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா அந்த நல்ல டைம் வந்து பார்த்து எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்க. ஸோ அதனால் நேரமாகவே பண்ணிட்டாங்க. நாங்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. பசங்களை எல்லாத்தையும் கிளப்பி வரத்துக்கு, வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு டைம் ஆகிடுச்சிங்க. ஸோ வந்த உடனே அப்புறம் நம்மளும் நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நானுமே ஒன்று ஒன்றா ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிகிட்டு இருந்தேங்க. தண்ணி எடுத்து சுற்றுறது, அந்த அரிசி எடுத்து சுற்றுறது, அப்புறம் குங்குமம் போட்டு எல்லாமே வைக்கிறது, சந்தனத்தை வைக்கிறது அப்படின்னு. குங்குமத்தை வந்து சந்தனத்தை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமா அத்தை பையனுக்கு நல்லா மூஞ்சி ஃபுல்லாக காய்ச்சின மாதிரி அப்ளை பண்ணிட்டேங்க. இதுதான் எங்களுக்கு டைம்னு சொல்லி நானும் சரி விடுவேனா அப்படின்னு சொல்லி மூஞ்சில் ஃபுல்லாக பூசியாச்சுங்க. மூஞ்சி ஃபுல்லாக காய்ச்சின மாதிரியும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளையலெல்லாம் எடுத்து போட்டு விட்டேங்க. வளையல வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசாக இருந்தது. ஸோ நம்ம நல்லா போட்டு விடணுமே அப்படின்னு சொல்லி அப்புறம் போடும்போதே ஃபோட்டோகிராஃபர் ஒரு ஃபோட்டோக்கு ஒரு போஸு கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ ஃபோட்டோக்கு போஸை கொடுத்துட்டு வளையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து எடுத்து ரெண்டு பேரும் மேலேயும் தூவியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக ஒரு ப்ரெசென்ட் பண்ணுங்க. ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தோம். எங்கடா என்னோடய ரெண்டு வாண்டுங்களை காணமே அப்படின்னு சொல்லி நான் தேடிட்டு இருந்தேன். அவங்கெல்லாம் வந்த உடனே அங்கிட்டும் இங்கிட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க, சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தாச்சு. அங்கேருந்து அப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ என்னோடய அண்ணா எல்லாம் வரவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பூ வச்சு போட்டு எல்லாமே வளையலெல்லாம் போட்டு விட்டாங்க. இவங்க என்னோடய அண்ணா அண்ணி, அப்புறம் இவங்க பசங்க, இவங்க சைடில் நிற்கிறவங்க என்னோடய பெரிய அத்தை அப்பாவோட அக்கா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஃபோட்டோவாக எடுத்துட்டாங்க, எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோவாக. அதுக்கப்புறம் என்னோடய அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம் வச்சு வளையலெல்லாம் போட்டு விட்டு அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டாங்க. இந்த சைடில் நிற்கிறாங்கல்ல இவங்க தான் என்னோட பெரியத்தை, பெரியத்தோட நிற்கிறாங்க சின்னத்தைங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து என்னோடய அத்தை பொண்ணுங்க. அப்புறம் அவங்க கொழுந்தனார், என்னோடய அத்தையோட கொழுந்தனார், கொழுந்தனார் ஒய்ஃபுங்க. அப்புறம் நாங்கள் எல்லாமே ஒரு சேர்ந்து குரூப்பாக அண்ணா அண்ணியோடலாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேங்க. அப்போ வெளியே வந்து ஒரு புல்லட் இருந்ததுங்க, நாத்தனாரோட ஹஸ்பண்டோட புல்லட்டு. ஸோ அவங்களோட பைக் நின்று அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க. சரி அவர் இப்படி இப்படி கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணுறாரு அப்படியே சும்மா அப்படியே ஒரு ஃபோட்டோக்காக. அதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி வந்துட்டாங்க. அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வளைகாப்புக்குன்னு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தேங்க. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் எடுத்து சிரித்து பேசிக்கிட்டே இருந்தேங்க. இந்த மாதிரி டைம் தாங்க நம்ம சிரித்து பேசுறதுக்கு டைமே கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி ஊரில் தான் இருக்காங்க. இவங்க சோனியா. இவங்களும் என்னோடய வீடியோஸ் பார்த்து நல்லா சூப்பராக பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஆண்டி, என்னோடய டியூஷன் சாரோட அம்மா, அப்புறம் ஒய்ஃபு பொண்ணுங்க.
சின்ன வயசில் நாங்கள் கார்த்திக் சார் கிட்ட தான் நாங்கள் டியூஷன் படிப்போம். ஸோ அவங்களும் எல்லாம் சொன்னாங்க, வீடியோஸ் எல்லாம் சூப்பராக எடுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட ஃபஸ்ட்டு பந்தி போட்டாங்க, எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட பெரியம்மா, அப்புறம் அத்தை பொண்ணு, என்னோட பெரிய அத்தை, சின்னத்தை, மாமா அப்படின்னு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே இருங்க, அப்படியே சாப்பிட்டுட்டே இருங்க, ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லி எடுங்க எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டு, என் பசங்க, அப்புறம் தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பில் வெரைட்டி வெரைட்டி சாப்பாடாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த சாப்பாடில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா தக்காளி சாதம் வந்து பார்த்திங்கன்னா குருமா மாதிரியே இருந்ததுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா துவார்காலேருந்து வந்திருக்காங்க, டெல்லியில் துவார்காலேருந்து வந்திருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளகாப்பு சாப்பாடு பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சவுத் இந்தியன்ஸ். சூப்பராக பண்ணாங்க. இவங்க கார்டு கூட நான் வாங்கியிருக்கேங்க. ஏன்னா நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக நான் இவங்களை கூப்பிடுவேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னோட நாத்தனார், நாத்தனார் ஹஸ்பண்டு, அப்புறம் இன்னொரு நாத்தனார், நாத்தனார் ஹஸ்பண்டு, அப்புறம் என்னோட இவர் தான் என்னோட டியூஷன் சார் கார்த்திக் சார், இவர் அப்புறம் அவங்க ஒய்ஃபு பொண்ணு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு வீடியோ
வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவன் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க அமித், அப்புறம் கிஷன், இவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்களோட ஒய்ஃப் அப்புறம் நடுவில் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்னியா பையா, கார்த்திக் சார் சொன்னால அவரோட தம்பி பாஸ்டராக இருக்கார். அதுக்கப்புறம் இவங்க இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட சித்திங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து எல்லாமே நாங்கள் ஃபோட்டோஸு நல்லா எடுத்தோங்க. எல்லாருமே சொன்னாங்க வீடியோஸ் எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக எடுங்க அப்படி இப்படின்னு நல்லாவே சொன்னாங்க. ஸோ அவங்களோட எல்லாமே நின்று ஒரு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து இவங்க எல்லாருமே நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க நான் அவங்களோட சப்ஸ்கிரைபரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வீடியோ சூப்பராக எடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரு கூடயும் பேசிட்டு சிரிச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னோட அத்தைக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ அதனால் என்ன கேக் கட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அத்தை பையனும் அப்புறம் பொண்ணுமே வந்து சொன்னாங்க, லாஸ்ட்டாக நம்ம கேக் கட் பண்ணிக்கலாம், ஏன்னா அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்களாம் கிளம்புறதுக்கு முன்னாடியே சரி ஒரு கேக் கட் பண்ணிடலான்னு சொல்லி ஆல்ரெடி கேக் வாங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கேக் கட் பண்ணாங்க. ஏன்னா இந்த இடம் தாங்க எல்லாருமே ஃபேமிலியாக சொந்தமாக எல்லாருமே இருக்காங்க. என்னோட பெரிய அத்தை அவங்க ஃபேமிலி, சின்னத்தை ஃபேமிலி, அப்புறம் என்னோட அப்பா அம்மா, அப்புறம் என்னோட தங்கச்சின்னு எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருமே அவங்களோட கொழுந்தனார், கொழுந்தனார் ஒய்ஃபு, பசங்க, நாத்தனார், மாமியார் அப்படின்னு எல்லாமே இருக்கிற டயத்தில் கேக் கட் பண்ணுறதானுங்க அது ஒரு ஹாப்பி. ஸோ அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணி அப்புறம் நான் கேக் கட் பண்ணாங்க. ஏன்னா எங்கள் அத்தையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி அத்தைக்கு எப்பயுமே பண்ணுனதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபேமிலியோட இந்த மாதிரி கேக் கட்டிங் பண்ணுறது. அவங்களும் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்க. அப்புறம் என்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அத்தைக்கு வந்து கேக் ஊட்டி விட வந்தாங்க. நாங்கள் சொன்னோம், அப்பா நல்லா ஊட்டி விடுங்கப்பா, அவங்களோட தங்கச்சிப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவை நாங்கள் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் அப்பா வந்து நல்லா கேக் ஊட்டி விட்டாங்க. தங்கச்சி பாசங்க, தங்கச்சின்னா எல்லாமே அந்த மாதிரி.
அப்புறம் இவங்க என்னோட அத்தை, அவங்களும் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே கேக் ஊட்டி விட்டுட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் நானுமே அப்புறம் அத்தைக்கு வந்து கேக் ஃபஸ்ட்டே ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கேக் ஊட்டி விட்டேன். ஏன்னா இந்த மூஞ்சிலெல்லாம் பூசினது வந்து நான் தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கேக்கை சாப்பிட்டுட்டு அப்புறம் மூஞ்சில இந்த மாதிரி பூசி விடுறது ஜாலியாக இருக்கும். ஏன்னா பர்த்டேனா அதுதாங்க ஒன்று என்ஜாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நாத்தனாருங்க. ரெண்டு பேரும் நாத்தனார் சேர்ந்து அப்படியே உருட்டி அடிச்சுட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாமே ஜாலியாக பேசி முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.